இந்துக்களிடம் ஓட்டு பிச்சை கேட்டு வருவாங்க அப்படின்னு சொல்லி நெற்றியில இருக்க விபூதியை அழிச்சு திருமாவளவனை குறிப்பிட்டு பேசியிருக்கிறார் Annamalai அந்த முருகன் மாநாட்டுல.
நாங்கள் மக்களிடம் பிச்சை கேட்பதை தவறாகவே எப்போதும் எடுத்துக்கொள்வதில்லை. ஏனால்
திமுக மற்றும் விசிக ஓட்டுப்பிச்சை எடுப்பார்கள் என பாஜக முன்னாள் மாநில தலைவர் Annamalai கூறியது குறித்து செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு அமைச்சர் Sekarbabu பதிலளித்துள்ளார்.
இந்துக்களிடம் ஓட்டு பிச்சை கேட்டு வருவாங்க அப்படின்னு சொல்லி நெற்றியில இருக்க விபூதியை அழிச்சு திருமாவளவனை குறிப்பிட்டு பேசியிருக்கிறார் Annamalai அந்த முருகன் மாநாட்டுல.
நாங்கள் மக்களிடம் பிச்சை கேட்பதை தவறாகவே எப்போதும் எடுத்துக்கொள்வதில்லை. ஏனென்றால் நாங்கள் அடிப்படையிலே பாமரர்களை, உழைக்கின்ற தொழிலாளர்களை, உழைக்கின்ற சாமானிய மக்களை, அவர்களை நம்பி ஆரம்பித்த இயக்கம், அவர்களுடைய வாழ்வின் முன்னேற்றத்திற்காக ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம். ஆகவே நாங்கள் ஓட்டு பிச்சை கேட்பதை நாங்கள் தவறாக எடுத்துக்கொள்ளவில்லை. என்றால் அவர்கள் அனைவருமே மிட்டாக்கள், மிராசுகள், பஞ்சனையிலே உறங்கி மஞ்சத்திலே விளையாடுபவர்கள். நாங்கள் சாதாரண குடியிலே பிறந்தவர்கள். மக்களிடம் நிச்சயம் நாங்கள் திரும்ப திரும்ப ஓட்டு பிச்சை கேட்கத்தான் செய்வோம். நிறைய வந்துச்சு, அதுக்கு மேலே எங்கிருந்து போட போறீங்க?
சார், 21 தேர்தலுக்கு முன்னாடி 21 தேர்தலில் 2021 தேர்தலில் பாஜக வேல் யாத்திரை நடத்தி 4 எம்எல்ஏக்கள் சட்டசபைக்குள்ள போயிருக்காங்க.
21.
இந்த murugan maanaadu பாஜகவிற்கு ஆதரவா இருக்குன்னு நினைக்கிறீங்களா, எதிரா இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ஒரே ஒரு விஷயம்தான், ராமர் கோயில் 1000 கோடிக்கு மேலாக அங்கே கட்டுமான பணிகள் நடந்து முடிந்தது. இப்பொழுது பாஜகவில் நடப்பது உண்மையிலேயே மனசாட்சியுள்ள பத்திரிகையாளருக்கு நன்றாக தெரியும். முன்னாள் மாநில தலைவர் Annamalai க்கு செல்வாக்கா அல்லது இப்போது மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனுக்கு செல்வாக்கா? இதுதான் இப்போது அங்கே நடந்து கொண்டிருக்கின்ற போட்டி. ஒருவர் பச்சை துண்டை எடுத்து சுத்தி கொண்டிருக்கின்றார், பச்சை துண்டுக்கு சொந்தக்காரர் நயினார் நாகேந்திரன். இன்னொருவர் காவி துண்டை எடுத்து சுத்தி கொண்டிருக்கின்றார், அந்த காவி துண்டுக்கு சொந்தக்காரர் Annamalai. இந்த போட்டிக்காக நடத்தப்பட்ட ஒரு மாநாடு தான். அந்த போட்டியின் முடிவு தெரிவிட்டும் அதன் பிறகு களத்திலே சந்திப்போம்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.